நல்லா சூப்பரா வரப்ப செய்வாங்க இப்போ நம்ம வாங்க எப்படி பண்றோம் சரி ஓகேலாம் சரி இப்ப வாங்க நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு தக்காளி நம்ம எடுத்துக்கணும் ஸோ இப்போ நம்ம பூண்டு சட்னி வந்து இந்த மூணு இன்கிரிடியன்ட்ஸ் வச்சுதான் நம்ம பண்ண போறோம் வாங்க பண்ணலாம் பூண்டு மிளகாய் நெக்ஸ்ட் தக்காளி இந்த மூணு இன்கிரிடியன்ட்ஸ் இருந்தா தான் செய்ய முடியும் ஆமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பரஞ்சிக்கலாம் தேவையான அளவு உப்பு இப்ப இன்னும்

இப்போ வந்து கடுகு போட்டாங்க போட்டலாம் ஓமே கார்ட் அதுக்கடுத்து இப்ப கருவேப்பில போடுங்க பையன் கருவேப்பிலையும் போட்டாச்சு பூண்டு சட்னியை இப்போ ஆட் பண்ணியாச்சு பூண்டு அரைச்சாச்சித இப்போ நம்ம வந்து வெ கிண்டிடலாம் கிண்டி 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 அந்த மாதிரி ஆ ஓகே பை சூப்பரான பூண்டு சட்னி ரெடி இங்கே பாருங்களோ சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு